நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பயணிகள் நிழற்கூடம் திறப்பு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேலம் அடுத்த சென்னை தேசிய நெடுஞ்சாலை அம்மையக்கரம் ஊராட்சியில் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய பயணிகள் நிழற்கூடம் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்த கார்த்திகேயன் கலந்து கொண்டு புதிய பயணிகள் நிழற்கூடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்வு ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி மற்றும் செயலாளர் கனகராஜ் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் முன்னாள் முதல்வர் கலைஞர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி கல்வெட்டை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் சிவஞானம், துணைத் தலைவர் முரளி, செயலாளர் மாயக்கண்ணன், அரசு அலுவலர்கள் ரங்கராஜன், ரேணுகா மற்றும் அக்கட்சி முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.